sakthi வாராகி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம பார்க்கக்கூடிய கோயில் திரிஸ்தலம் ஸ்ரீ வராகி கஷேத்திரம். இக்கோயிலானது வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா சுங்கசாவடிக்கு அருகில் இருக்கிற திரிஸ்தலம் ஸ்ரீ வராகி துர்வாசிரமத்தில் 16 அடியில் மிக பிரம்மாண்டமாக varahi amman எல்லோருக்கும் காட்சி கொடுக்கிறார். சப்த கன்னிகள் 7 பேரில் ஐந்தாவது கன்னிதான் இந்த varahi amman. அம்பிகையிடமிருந்து தோன்றிய நித்திய கன்னிகள்தான் சப்த கன்னியர் ஆகும். சப்த கன்னியர் என்னும் பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி. இவர்களில் பெரிதும் மாறுபட்டவள் இந்த வாராகி. மனித உடலும் வராகம் என்னும் காட்டுப்பன்றியின் முகமும் கொண்டவள் இந்த வாராகி அன்னை. இவள் கோபத்தின் உச்சம் தொடுபவள். பஞ்சமி தாய் வாழ்வின் பஞ்சங்களை துரத்துபவள். இந்த கஷேத்திரத்தில் வானுயர்ந்து நிற்கும் வாராகி அம்மனுக்கு பின்புறம் முப்பெரும் தேவிகளான பராசக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய மூவரும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். அன்னை பராசக்தியை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் பூஜிக்க மிகவும் ஏற்ற தினங்களாகும். அதிலும் முறைப்படி பயபக்தியுடன் அன்னையை வழிபட்டால் நிச்சயமாக பலன்களை பெறலாம். வேதங்கள் வகுத்தபடி பராசக்தியை வழிபடுபவர்களுக்கு இந்திர பதவியை தருவாள். வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மியை தரிசனம் செய்து மனமுருகி வேண்டினால் நன்மை உண்டாகும். மங்காத செல்வங்கள் தந்து காத்தருள்வாள் தேவி என்பது ஐதீகம்.
இங்குள்ள அன்னை சரஸ்வதி தேவியை வழிபடுவதால் கல்வி கலைகளில் சிறந்து விளங்கலாம். பிள்ளைகள் பிடித்தமான கல்வித்துறைகளில் பெரும் வெற்றியோடு ஜொலிக்க முடியும். ஆகவே இந்த முப்பெரும் தேவியரை வழிபட்டாலே தனம், தானியம், நிலையான இன்பம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஸ்வர்க்கம், மோட்சம் என ஒரு மனிதனுக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். இந்த திரிஸ்தலம் ஸ்ரீ வராகி க்ஷேத்திரம் துர்வாசிரமத்தில் ஜலத்தின் நடுவில் ஒரு வாராகி அம்மனை பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கிறார்கள். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை மனதில் நினைத்து கொண்டு அங்குள்ள அம்மிக்கல்லில் மஞ்சளை அரைத்து அம்மனுக்கு பூசி அபிஷேகம் செய்தால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி இந்த வாராகியை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்தால் விவாக பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, தோஷம் சம்பந்தமான பிரச்சனைகளும் விலகிவிடும் என்பது நிதர்சனம் உண்மை. திரிஸ்தலம் ஸ்ரீ வராகி கஷேத்திரத்தில் பக்தர்களே தங்கள் கைகளால் அபிஷேகம் செய்து வழிபடுவது இந்த துர்வாசிரமத்தின் சிறப்பாகும். கோவிலில் வலதுபுறத்தில் எங்குமில்லாத 10 தலை நாகசிலை ஒன்று பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறது. இது போன்ற சிலைகள் ஒரு சில கோவில்களில் மட்டுமே காண முடியும். இந்த நாகத்தை வழிபட்டால் நாகதோஷம் நிவர்த்தி ஏற்படுவதாக ஐதீகம். பொதுவாக ராகு கேது தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களின் பார்வையில் அடிக்கடி நாகம் தென்படும். நாகதோஷம் இருப்பவர்களுக்கு தொடர்ந்து திருமண தடை ஏற்பட்டு அல்லது கணவன் மனைவி பிரிந்து வாழ்வார்கள். குழந்தை பாக்கியம் இருக்காது. இந்த தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கு நாகருக்கு உண்டான வழிபாட்டினை மேற்கொண்டாலே கைமேல் பலன் கிடைக்கும். அனைத்து தடைகளும் விலகி உடனே திருமணம் நடைபெறும். நல்லவை அனைத்தையும் தந்தருளும் மகாசக்தி கொண்டது நாக வழிபாடு. இதை வழிபடும் முறையை அறிந்து கொண்டு அதன்படியே வழிபட்டால் எல்லா வளமும் நலமும் பெறலாம் என்பது ஐயமில்லை.
இங்கு தட்சிணாமூர்த்தி, புத்தர் சிலைகளும் இருக்கிறது. திரிஸ்தலம் ஸ்ரீ வராகி கஷேத்திரத்தில் அன்னை வாராகிக்கு நேரெதிரில் விநாயகர் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். விநாயகர் வினைகள் தீர்ப்பவர், சங்கடங்களை தீர்ப்பவர் சங்கரன் மைந்தன், கவலைகளை போக்குபவன் கணேசன் என விநாயகருக்கு பல பெயர்கள் உண்டு. ஆதி விநாயகர் தொடங்கி வித்யா கணபதி, வீர கணபதி, செல்வ கணபதி, பல கணபதிகள் உள்ளனர். விநாயகரை வணங்கினால் தோஷங்கள் பறந்தோடும். விநாயகர் பின்புறம் அக்னி வாராகி காட்சி கொடுக்கிறார். இவரை காண செல்லும் போது சற்று குனிந்துதான் செல்ல வேண்டும். பொதுவாக எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அக்னி வாராகியை நினைத்து வழிபட்டால் ஒரு சில வாரங்களில் தங்களது பிரச்சனை கண்டிப்பாக நிறைவேறுவதாக ஐதீகம். அன்னை பராசக்தியின் போர்ப்படை தளபதியாக வாராகி உள்ளதால் வாராகியை வழிபடுபவர்களுக்கு மூன்று உலகங்களிலும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது ஆன்றோரின் வாக்கு. ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக வாராகியே விளங்கியவர். தஞ்சை பெரிய கோவிலில் முதல் பூஜை வாராகிக்கே நடத்தப்படும் மரபு காலம் காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஏழரை சனி, கண்ட சனி என சனி திசையால் தொல்லை அனுபவிப்பவர்களாக இருந்தாலும் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வாராகி அம்மனுக்கு தீபமேற்றி வழிபட்டால் சனியால் ஏற்படும் துன்பங்களில் இருந்து மீளலாம். இது தவிர வாராகி அம்மனை வழிபட ஏற்ற நாளான பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை திதிகளிலும் வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும். பஞ்சமி திதியன்று வாராகி துதிகளை பாடி மனமுருக அழைத்து வேண்டினால் varahi amman வீடு தேடி வருவாள் என்பது நம்பிக்கை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஜெய் வாராகி.